நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சி சிவாலாம் எப்படி பேசுறீங்க நீங்க பார்லிமெண்ட்ல? வெட்கமே இருக்காதா? திராவிட முன்னேற்ற கழகம்னா வெட்கம் உதுத்து போட்ட கட்சின்னு சொல்லுவீங்களா? முஸ்லிம்களின் மத உரிமையில் தலையிடுறீங்க. நான் கேட்கிறேன், வெட்கமே இல்லாம 40,000 இந்து கோவில்களை ஆக்கிரமிச்சு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம். வெட்கமா இல்லை உங்களுக்கு? அது ஹிந்துக்களோட ரைட் இல்லை உங்களுக்கு. நான் நம்ம ஊர் சம்பவம் சொல்றேன், நேற்று நடந்தது. இங்க 9வது வீதியில காரைக்குடியில என் வீட்டுக்கிட்ட இருக்கிற நல்ல முத்து மாரியம்மன் கோவில். அந்த கோவில்ல இந்த வருஷம் மட்டும் உண்டியலை அறநிலைத்துறை 4 லட்சத்துல இருந்து 6 லட்சம் வரை உண்டியல் எடுத்துட்டு போயிருக்கு. நான் கேட்கிறேன், கோவில்ல உண்டியல்ல விழுந்த காசு எடுக்கிறிய, வெக்கம் இல்லை உங்களுக்கு? ஒரு எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டுறீங்களா? அறநிலையத்துறை விளக்கு போடுறீங்களா? ஐயா, வெக்கமா இல்ல? அந்த பணத்தை திருடிட்டு போனீங்கன்னு சொல்லல. நான் இந்துக்களோட மத உரிமைகளை இப்படி தட்டி பறிக்கிற வெக்கங்கெட்ட திமுகவின் எம்பி ராஜ்யசபால பேசலாமா? லோக்சபால பேசலாமா? அதுவும் நான் கேட்கிறேன், தமிழக முதலமைச்சர் லெட்டர் எழுதுறாராம், பெட்டிஷன் பார்ட்டியா போயிட்டார் முதலமைச்சர். எப்படி எழுதுவீங்க? தமிழ்நாட்டில் இவ்வளவு நடந்திருக்கே, ஹெச் ராஜாவுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாதா? Whole national media was there in Tiruchendurai when I was there.